சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ஷ்யாம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் கலைச்செல்வி.
நேற்று திமுகவுடைய முப்பெரும் விழா நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்று காலையிலேயே திமுகவுடைய தலைமை கழகமான அண்ணா அறிவாலயத்தில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மூத்த அமைச்சர்கள் நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார் அப்படிங்கிற காட்சிகள்லாம் வெளியானது. ஆக அமைச்சர் உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் அப்படி ஆகிறார் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகுமா அப்படிங்கிற பரபரப்பும் தொற்றிக் கொண்டது. துணை முதல்வர் இதனுடைய முக்கியத்துவத்திலிருந்து நம்ம முதல்ல ஆரம்பிக்கலாம் சார்.
அனைவருக்கும் தெரிந்தது துணை முதல்வர் பதவி அல்லது துணை பிரதமர் பதவி, இது ரெண்டுமே கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் கிடையாது, அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் போஸ்ட். அப்ப நம்ம எதை பார்க்கணும்னா துணை முதல்வர் பதவி, அதனால வந்து தமிழ்நாட்டில் அல்லது திமுக அரசியலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதே மாதிரியான துணை முதல்வர் பதவி இந்தியாவில் வேற எங்கெல்லாம் இருக்கு, இதை பார்த்தோம்னா இந்த துணை முதல்வர் பதவி என்ன காரணத்துக்காக உருவாக்கப்படுகிறது, அதுல என்ன இம்பார்ட்டன்ஸ், இதை நம்ம புரிந்து கொள்ளலாம். பதினெட்டு ஸ்டேட்ல துணை முதல்வர்கள் இருக்காங்க, ஒரு எட்டு யூனியன் டெரிட்டரியில இருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு பக்கத்துலேயே ஆந்திரா துணை முதல்வர் பதவி இருக்கு, பவன் கல்யாண். கர்நாடகா இருக்கு, டிகேஎஸ். தெலுங்கானா இருக்கு. எதற்காக இது உருவாக்கப்படுகிறது? ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி ஒன்று, இன்னொன்று வந்து ஆர்கனைசேஷனல் ஸ்டெபிலிட்டி. மேஜரான ரீசன் கூட்டணி அரசா இருந்தா பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி. இங்க நடப்பு அரசு திமுக அரசு கூட்டணி அரசு கிடையாது. எனவே ஆர்கனைசேஷனல் ஸ்டெபிலிட்டி, ஆர்கனைசேஷனல் ஸ்டெபிலிட்டின்னு வரும்போது ஸ்ட்ரென்த் ஆஃப் the organisation அதை இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறது நோக்கமா இருக்கு. ஏன்னா நேற்றைக்கே அது புரிஞ்சுது. பவள விழா சொற்பொழிவு மு க ஸ்டாலின் ஆற்றும் போதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பற்றி மென்ஷன் பண்ணாரு. தேர்தலில் வெற்றி பெறணும், வரலாறு காணாத வெற்றி பெறணும்னு சொன்னாரு. அப்பனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை விட அதிகமான இடங்களை பிடிக்கணும் என்பதுதான் அதுல அவர் அவர் அவரோட சூசகமான செய்தியா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படும். எல்லா இடத்துக்கும் வந்து முதலமைச்சர் போய் எல்லா கூட்டங்களையும் கலந்து கொள்வதுங்கிறது பிசிக்கலி not possible. அப்படின்னா அவருக்கு ஒரு டெப்டி வேணும், துணை முதல்வர் பதவி. உதயநிதி அதுக்கு பொருத்தமானவர் இருப்பார். இளைஞர் இளைஞரணி தலைவர். ஏற்கனவே அவர் அவர் ஒரு ஒரு தேர்தலில் வந்து மிக கடுமையாக பணியாற்றிய தேர்தல் அனுபவம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றம், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல். எனவே உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி என்பது ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டி, இப்படி நம்ம எடுத்துக்கிடலாம். ஸ்டெபிலிட்டி, ஆர்கனைசேஷன் ஸ்டெபிலிட்டி, ஸ்ட்ரென்த் வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த், இப்படி இரண்டு கூறுகளாக இதை பார்க்கணும். அப்போ பதினெட்டு ஸ்டேட்லயும் எட்டு யூனியன் டெரிட்டரிலையும் இருக்கிறாங்களே துணை முதல்வர்கள், அவங்கெல்லாம் இந்த நோக்கத்துக்காகத்தான் துணை முதல்வர்கள் ஆனார்களா?
அப்படியான ஒரு கேள்வியை நீங்க முன்வைத்தால் பல மாநிலங்கள்ல துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டிருப்பது, குறிப்பா மகாராஷ்டிரா மாதிரியான மாநிலங்கள்ல ஒரு பொலிட்டிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். காரணம் கூட்டணி கூட்டணி கட்சிகளுக்கு இடையில கொடுக்கணும். ஆந்திரால போன தடவை அஞ்சு துணை முதல்வர், அதாவது ஜெகன் ஆட்சி காலத்துல அஞ்சு துணை முதல்வர். நிறைய ஸ்டேட்ல ரெண்டு துணை முதல்வர்கள் இப்பவும் இருக்காங்க. ராஜஸ்தான்ல அதுல ஒரு பெண் துணை முதல்வரே இருக்காங்க. இப்ப ரெண்டு துணை முதல்வர்கள். நாகாலாந்து மாதிரியான மாநிலங்கள்ல சின்ன மாநிலம், அங்கேயே ரெண்டு துணை முதல்வர்கள் இருக்காங்க. ஆக்சுவலா துணை முதல்வர் பட்டியல் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பீகார், சத்தீஸ்கர், எம்பி, யூபி, மகாராஷ்டிரா, மேகாலயா, நாகாலாந்து, ஒடிசா, ராஜஸ்தான் எல்லாம் ரெண்டு ரெண்டு துணை முதல்வர்கள். யூபி கூட நம்ம புரிஞ்சுக்க முடியுது, ரொம்ப பெரிய ஸ்டேட்டு. ஆனா சின்ன ஸ்டேட்டு மேகாலயா, நாகாலாந்துலயும் ரெண்டு துணை முதல்வர் இருக்காங்க. இந்தியா முழுவதும் ரெண்டு லேடி துணை முதல்வர் இருக்காங்க, பெண் துணை முதல்வர் இருக்காங்க. துணை முதல்வர்கள் வரலாறுங்கிறது கொஞ்சம் சுவாரஸ்யமானதுதான். பல நேரங்கள்ல வந்து அது பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி, கூட்டணி கட்சிகளுக்கு இடையில ஒரு அரசியல் சமாதானப்படுத்துகிற முயற்சி, இப்படிதான் இந்தியாவில் நடக்கு. பீகார்ல ஒருத்தர் வந்தாருங்க, அது எங்களது கல்லூரி காலகட்டத்துக்கு முன்னாடி, நாராயணன் பேரு. அவர் தான் முதல் துணை முதல்வர். துணை முதல்வர்னா எங்களுக்கு அது ஆச்சரியமா தான் இருந்தது, முதல்வருக்கு எதுக்கு துணை அப்படின்னு ஆச்சரியமா தான் இருந்தது.
அப்போ
ஆனா அது அந்த போஸ்ட் இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
சார், இப்போ இந்த பொலிட்டிக்கல் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது இங்க தேவையில்லை. ஆனா ஆர்கனைசேஷன் ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறதுக்கு எவ்வளவு தூரம் உறுதுணையா இருப்பாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்?
உதயநிதி அவரு இளைஞரணி பொறுப்பேற்ற பிறகு பல வருடங்கள் ஆயிடுச்சு. He has proved himself. ஏனென்றால் அந்த இளைஞரணியை பெரிய அளவுக்கு வந்து செம்மைப்படுத்தி இருக்கிறார்கள். அது நம்ம கண்கூடாவே பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிடைத்த வெற்றி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பதுக்கு நாற்பது இல்லையா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி திமுக கூட்டணி. அதுல வந்து உதயநிதியோட பிரச்சாரம், உதயநிதியோட செங்கல் செங்கல் அணுகுமுறை, எய்ம்ஸுங்கிறது இதுதான், செங்கல் தான். அது நாவல்ட்டி வேணும். அது இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, அவரு திரையிலிருந்து வந்தவர். அவரு மந்திரி பதவியானவருக்கு நான் தொலைக்காட்சிகளை ஒரு விமர்சனம் வைத்தேன், இவ்வளவு அவசரப்பட்டு மந்திரி ஆகணுமான்னு. அவரே பேசினார் என்கிட்ட மறுநாள் பேசி, it's a political decision தான் சொன்னாரு. அவரோட கருத்துக்கள் வேற, என்னோட கருத்துக்கள் வேற. நான் சீனியர் அடிப்படையில கருத்து, அவரு அரசியல் ரீதியான கருத்து. துணை முதல்வர் பதவி நீங்க ஐஏஎஸ் அகாடமி, சங்கர்ஸ் அகாடமி, அது அவங்களோட நோட்ஸ் எல்லாம் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹையஸ்ட் ரேங்கிங் எக்ஸிக்யூட்டிவ்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், அமைச்சரவை, அமைச்சரவையில first equal, first among equals அது வந்து சிஎம், செகண்ட் வந்து டி டெப்டி சிஎம். அப்போ டெப்டி சிஎம் என்பவர் செகண்ட் ரேங்கிங் அப்படின்னா ஒரு ஜிஓ இஷ்யூ பண்ண வேண்டியது வரும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்த போது, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் அவர் துணை முதலமைச்சர் ஆனார். ரெண்டாயிரத்தி ஆறு வந்து கலைஞர் ஆட்சி, ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம்னு நினைக்கிறேன், மே மாதம் துணை முதல்வர். துணை முதல்வர் ஆன பிறகு அவருக்காக ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. இப்போ ஓபிஎஸ் துணை முதல்வர் ஆகும்போது அரசாணை வெளியிடப்படலை.
துணை முதல்வருக்கான அந்தஸ்து நிர்ணயிக்கப்படலை. ஆனா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த அந்தஸ்து நிர்ணயிக்கப்பட்டு ரெண்டாவது இடம் கொடுக்கப்பட்டது. பல முக்கிய துறைகள் கொடுக்கப்பட்டன. இப்ப இவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அப்படின்னா இன்னும் முக்கியமான துறைகள் நியாயமா கொடுக்கணும். ஆனா ஃபைனான்ஸ் மாதிரியான துறைக்கு போகாம வேற துறைகள் கொடுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதை ஒட்டி கண்டிப்பா அமைச்சரவை மாற்றம் வரும். அது சூசகமா ஒரு முதலமைச்சர் அமெரிக்கால இருந்து திரும்பும் போது ஏர்போர்ட் பிரஸ் மீட்லயே அதை சொல்லிட்டாரு. மாற்றம் என்பதுதான் மாறாதது, அமைச்சரவை மாற்றம் உண்டுங்கிறத அவர் சொல்லிட்டாரு. அப்போ துணை முதல்வர் அதுக்கு பிறகான அமைச்சரவை மாற்றம், இப்படியான ஒரு திட்டம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி என்றால் மிக முக்கியமான துறைகள் ஃபைனான்ஸ் கொடுக்க மாட்டாங்க ஷூரா. ஏன்னா அது வந்து அந்த துறையில போய் ஒரு அமைச்சர் இருந்தாருன்னா அது ஒரு பெரிய சுழல் மாதிரியான துறை, அந்த நிதித்துறைக்குள்ளேயே தான் இருக்க வேண்டியது வரும், பெரிய அளவுக்கு பரிணமிக்கவே முடியாது. எனவே அதை கொடுக்காம
ஆனா ஸ்டாலின் அவர்கள் இருந்தப்ப உள்ளாட்சித்துறை இருந்ததா சார்? அவர் துணை முதல்வரா இருந்தப்ப?
ஆமா ஆமா அவர் ஏன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்டட் மேயர். அதான் அது தொண்ணூத்தாறுங்க நமக்கு வந்து டைரக்ட்லி எலெக்ஷன், டைரக்டா மக்களால் ஓட்டு போட்டு நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிற மேயர் முறை. தொண்ணூத்தாறு எலெக்ஷன் அப்ப எலெக்ஷன் பிரச்சாரத்தோட அவரு எங்க அலுவலகத்துக்கெல்லாம் வந்திருந்தாரு. வந்து அது நல்ல மழை, சைதை கிட்டுன்னு ஒருவருங்க, சைதை கிட்டு செயலில் சிட்டு அப்படிம்பாரு கலைஞர் அவரு. ஆமா, சைதாப்பேட்டை சைதா நேற்று கூட சைதாப்பேட்டை தொகுதியை பற்றி நிறைய நினைவு கூறல்கள் இருந்துச்சு பவள விழா மீட்டிங்ல. ஏன்னா கலைஞரே வந்து போட்டியிட்டு வென்ற தொகுதி சைதாப்பேட்டையில மாசு அவர்கள் வந்து இப்போ இருக்காரு. அவர் தான் நேற்றைக்கு விழா ஏற்பாட்டாளர், வரவேற்புரை அவர் தான் கொடுத்தாரு. அதெல்லாம் பாராட்டி பேசும்போது சைதாப்பேட்டை நினைவு வரும்போது எனக்கு இந்த நினைவு வந்துச்சு. சரி, சைதை கிட்டெல்லாம் வந்தாரு. எங்க எண்பத்தொன்பது எண்பது எண்பத்தொன்பது தேர்தலுக்கு எண்பத்தெட்டு காலகட்டத்துல வீட்டுக்கே வந்திருக்காங்க ரெண்டு பேருமே, முதலமைச்சர் சைதை கிட்டு, அப்புறம் இன்னும் நண்பர்கள். சைதை கிட்டு மறைந்து விட்டார். அப்போ அந்த மேயர் பதவி நேரடி ஓட்டு அப்படிங்கிறது அது ரொம்ப நாள் ஆச்சு மேயர் பதவிக்கு நேரடி ஓட்டு போட்டு. அது நாங்க பத்திரிகையாளர்களா கூட பார்க்கல, பழைய தலைமுறைகளை யாராவது பார்த்திருந்தா தான் உண்டு. எனவே ரொம்ப புதுமையா இருந்தது. ஏன்னா பதினாலு சட்டமன்ற தொகுதிக்கு சேர்த்து ஒரு பதவி இல்லையா அது. பதினாலு சட்டமன்ற தொகுதியிலையும் வாக்காளர்கள் ஓட்டு போடும்போது ஒரு எம்எல்ஏ பதவியை விட ரொம்ப பெரிதா போயிடும் அது. அப்போ ஆறே ஆறு மேயர் தான். அப்போ இப்ப நிறைய மாநகராட்சிகள் வந்துருச்சு. அப்போ இந்த ஆறு மேயர்கள் ரொம்ப சிறப்பா செயல்பட்டது. அதுல வந்து அந்த உள்ளாட்சி துறையில அவருக்கு ஏற்பட்ட நெளிவு சுழிவு அனுபவம், இதை வச்சு அவருக்கு உள்ளாட்சித்துறை தரப்பட்டது. இப்போ உதயநிதி அவர்களுக்கு அப்படியான அந்த அனுபவம் இல்லை. ஸ்போர்ட்ஸ் சைட்ல வந்து நிறைய அனுபவம் தெரியுது, இப்பவுமே தெரியுது. அப்படி என்றால் பிற துறைகள்னா பிடபிள்யூ மாதிரியான துறைகள், துரைமுருகன் மாதிரியான சீனியர்கள்ட்ட இருக்கு. அப்ப என்ன துறைகள் ஒதுக்குவாங்கன்னு உண்மையிலே தெரியல. அது வந்து முதலமைச்சரோட தனிப்பட்ட விருப்ப உரிமை. ஆனாலும் முக்கியமான ஒரு துறை ஒதுக்க ஒதுக்கப்படும், முக்கியமான துறைகள் ஒதுக்கப்படும் என்பதுதான் எனது பார்வை.
முப்பெரும் விழாவில கூட துரைமுருகன் அவர்கள் பேசும்போது நான் கோபாலபுரத்து விசுவாசி அப்படிங்கிறத டெக்ளேர் பண்ணிட்டாரு. அப்ப ஒரு துணை முதல்வர் அப்படிங்கறதுல துரைமுருகன் அவர்களுக்கும் ஒரு வருத்தம் இருந்தது அப்படிங்கிற யூகத்துக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு தஞ்சை பழனிமாணிக்கம் அவர்கள் பேசும்போது கூட ஏன் இன்னும் தயக்கம் அப்படிங்கிறத பாக்கலாமா?
பொதுவாக பார்ட்டி பாலிடிக்ஸ்ல சில டிசிஷன்ஸ் முன்னாடியே எடுத்துருவாங்க, அது நமக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனாலும் மாற்றங்களை ஏற்படுத்தும் போது எந்த தேர்ந்த அரசியல்வாதியும் ஒரு பொதுஜன அபிப்பிராயத்தை உருவாக்குவது, கட்சிக்குள்ள இருக்கிற மூத்த தலைவர்கள்ட்ட ஒரு அபிப்பிராயத்தை உருவாக்குவது, இப்படியான ஒரு பல முனையில தான் அதை காய் நகர்த்துவாங்க. திரு ஸ்டாலின் அவர்களை துணை முதல்வராக்கும் போதுமே ரெண்டாயிரத்தி ஆறு கலைஞர் ஆட்சி, அவர் விரும்பியிருந்தா உடனே ஆக்கியிருக்கலாம், யாரும் தடுக்க போறது இல்லை. ஆனா கிட்டத்தட்ட அவர் மூணு வருஷம் எடுத்துக்கிட்டாரு. இப்பவும் கிட்டத்தட்ட அதே மூணு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நமக்கு தேர்தல், மு க ஸ்டாலின் ஆட்சி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே மூணு வருஷம். அந்த மூணு வருஷத்துக்குள்ள திரு ஸ்டாலின் அவர்களுக்கான ஒரு பரிணாம வளர்ச்சி அரசியல் ரீதியாகவும் பொதுமக்கள் மத்தியிலையும் குறிப்பா கட்சிக்காரங்க மத்தியிலையும் உருவாச்சு. சரி, கட்சி ரொம்ப முக்கியம். அண்ணா வந்து கட்சி என்பது இடுப்பில் கட்டி இருக்கும் வேஷ்டி மாதிரி, பதவி வந்து துண்டு மாதிரி, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், கழட்டி வச்சுட்டு போயிடலாம், வேஷ்டியை விட முடியாது. எனவே கட்சி என்பதை வந்து ரொம்ப முக்கியமாக எல்லா தலைவர்களும் பார்ப்பார்கள். அதை பார்க்காதவங்க தலைவராகவே இருக்க முடியாதுங்கிறதா என்னோட கருத்து. அப்போ அந்த கட்சிக்காரர்களை அந்த ஒரு வகையில வந்து அவங்களுக்குள்ள மன வருத்தங்கள் ஏற்படாதபடி, எல்லாம் எல்லாம் ரொம்ப சீனியர்ஸ், எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு பவள விழா கொண்டாடி, பவள விழா நேற்று முடிஞ்சு எழுபத்தி ஐந்தாவது வருடம். இன்னும் சொல்ல போனால் நீதி கட்சியிலேருந்து நீ கணக்கு எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் இயர், நூறு வருஷம் ஆச்சு இந்த திராவிட சித்தாந்தங்கள்லாம் வந்து, அதாவது பெரிய அளவுக்கு வந்து ஒரு அரசியல் ரீதியாக திராவிட சித்தாந்தத்தை கூர்மைப்படுத்தி நூறு வருஷம் ஆச்சு. நம்மளோட எத இடஒதுக்கீடு ஆணை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அதுவும் நூறு வருஷத்தை தாண்டிடுச்சு. முத்தியா முதலியார் கம்யூனல் ஜீவோ இடஒதுக்கீடு நம்ம தான் வந்து இந்தியாவுக்கே கற்றுக் கொடுத்தோம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் திமுக மாதிரியான ஒரு சீனியர் பார்ட்டி அதுல வந்து இந்த மாதிரி மாறுதல்களை கொஞ்சம் படிப்படியா செய்வாங்க. எனவேதான் நேற்றைய கூட்டத்துல அதை நீங்க கேட்ட மாதிரி அது வெளிப்பட்டது. அதாவது நான் கோபாலபுரத்து விசுவாசின்னு துரைமுருகன் சொன்னது, ஒருவேளை சீனியர் துரைமுருகனுக்கு வருத்தம் இருக்கக்கூடாது என்பதால் அப்படியான ஒரு பப்ளிக் டிக்ளரேஷனுக்கு போயிட்டாங்க. உதயநிதி அவர்களுக்கான கட்டவுட்டுமே கிட்டத்தட்ட முதலமைச்சருக்கு ஈக்குவலா தான் வச்சிருந்தாங்க. அப்பவுமே நான் நினைச்சேன் ஒருவேளை வெகு விரைவில் வந்துரும் போல இருக்கே அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
இது முன்னாடி ஒரு விஷயம் பேசப்பட்டது எதிர்த்தரப்புல, அதாவது ஆளுநருடைய டீ பார்ட்டிக்கு வந்து முதல்வர் அவர்கள் அமைச்சர் சகாக்கள்லாம் கலந்து கொண்டதா இருக்கட்டும், இதெல்லாம் கூட ஒரு சுமூகமா போயிடுவோம், நாளைக்கு உதயநிதி அவர்களை துணை முதல்வர் ஆக்குனா எந்த சர்ச்சையும் வேண்டாம், அவர் துணை முதல்வர் ஆகுறாருன்னா அது ரொம்ப ஸ்மூத்தா நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முத்த ஒரு முன்னெடுப்பா இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பேசப்பட்டதே சார்.
ஆமா, அதாவது ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்துக்கு திமுக அமைச்சர்கள் அவங்க போனதுல கூட்டணி கட்சிகளுக்கு சில நெருடல்கள் இருந்தன.
அது விசிகாவே வந்து அதை வெளிப்படையாவே சொல்லியிருக்கு. இவ்வளவு தூரம் நம்ம எதிர்த்துட்டோம், எல்லாரும் போகலன்னு சொல்லியாச்சு முதலையே, அப்புறம் இவங்க போறதுல என்ன அர்த்தம் என்கிற கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டது. அதுல எல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சில சலசலப்புகள் வந்தன. ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்து புறக்கணிப்பு, அது ஜெயலலிதா காலத்திலே அந்த புறக்கணிப்பு நடந்தது. கடைசியா தொண்ணூத்தாறு, அதாவது தொண்ணூத்தி மூணு வரல, தொண்ணூத்தி நாலு வரல, தொண்ணூத்தஞ்சு வரல தேநீர் விருந்துக்கு. தொண்ணூத்தாறு மட்டும் ஜெயலலிதாமா வரல. ஆனா மூத்த அமைச்சர்கள் நாவலர் நெடுஞ்செழியன் உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் மட்டும் தேநீர் விருந்துக்கு வந்தாங்க. அப்பவே என்ன ஆச்சுன்னா, அதுக்கு பிறகு வந்து காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் அண்ணா திமுக கூட்டணி வந்துச்சு. இப்ப என்ன விமர்சனம் எழுந்ததுன்னா, அதெல்லாம் மனசுல வச்சுதான் வந்து இவங்க அனுப்பப்பட்டார்கள்ங்கிற விமர்சனம் எழுந்துச்சு. அப்ப ஆளுநர் சென்னாரெட்டி, நான் ஆளுநர் மாளிகையில பணியாற்றிட்டு இருந்தேன். அவரை வந்து அதை அவர் ஜெயலலிதா எதிர்ப்பாளர், அதனால அவர் அதை என்கரேஜ் பண்ணல. தொண்ணூத்தி ஐந்து ஏப்ரல் மாசம் ஜெயலலிதாவுக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு, தனிப்பட்ட வழக்கு தொடர்வதற்கு சுப்பிரமணிய சாமிக்கு கிரிமினல் சாங்ஷன் கொடுத்தாரு அவரு. அந்த அளவுக்கு மோசமான நிலைமை இருந்தது. ஆனா இப்போ வந்து அப்படி இல்லை. ஆளுநர் வெளியிடுகிற கருத்துக்கள் அதை நம்ம எல்லாருமே விமர்சிக்கிறோம். அவர் வந்து அவரோட கருத்துக்கள், சொந்த கருத்துக்களை இப்படி வெளியிடும் போது அது தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த அரசியல் உணர்வுக்கு எதிராக இருக்கிறது என்பதுதான் ஆளுநர் மேல நம்ம வைக்கிற விமர்சனம். மற்றபடி ஆளுநர் பதவியின் மாண்பை குறைக்கிற விமர்சனம் நம்ம வைக்கிறதே இல்லை. ஆளுநரும் அதை புரிஞ்சுக்காம அவரோட கருத்துக்கள், சொந்த கருத்தை அவர் சொல்றதுக்கான உரிமை கூட அவருக்கு இல்லை. அவர் வந்து இந்த மாநிலத்தோட அலங்கார தலைவர், மாநிலத்தின் உணர்வுகளை பிரதிபலிக்க வேண்டியது அவர் கடமை. அவரோட உணர்வுகளை பிரதிபலிக்க வேண்டியது அவருக்கு அவசியம் இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் அந்த தேநீர் விருந்துக்கு சென்றார்கள்.
ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டார்கெட், அதிக வெற்றிகள் நம்ம வந்து வெற்றி சரிதமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் வேற அவர் சொல்லியிருக்காரு. அடிக்கடி சொல்றதா இருந்தா கூட நேத்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்லியிருக்காரு.
சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு ஜவஹர்லால் நேரு காலத்துல டெப்டி பிஎம், இந்தியாவோட முதல் டெப்டி பிஎம் அவர் தான். ஆனா அது வந்து அடுத்தடுத்த தேர்தல்கள்ல ஜவஹர்லால் நேருக்கும் உதவியா தான் இருந்துச்சு. அப்போ டெப்டி பிஎம் போஸ்ட் கான்ஸ்டியூஷன்ல இருக்கானா? இல்ல. கான்ஸ்டியூஷன்ல இல்லாத ஒரு போஸ்ட் நம்ம சுதந்திரம் ஆன உடனே நம்மளே கிரியேட் பண்ணி தான் கொடுத்துருக்கிறோம் டெப்டி பிரைம் மினிஸ்டர். உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், நம்ம கடைசி டெப்டி பிரைம் மினிஸ்டர் யாரு? லால் கிருஷ்ண அத்வானி, எல் கே அத்வானி அவர்கள். இப்ப எல் கே அத்வானி அவர்களுக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்கும்போது அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களுக்கு என்ன எண்ணம் இருந்திருக்கும், என்ன உந்துதல் இருந்திருக்கும்? அடுத்தடுத்த கட்டங்கள்ல வந்து பிஜேபியை அடுத்தடுத்த கட்டங்கள், அடுத்தடுத்த நிலைகளுக்கு கொண்டு போகணும், அரசியல் படிநிலைகளுக்கு கொண்டு போகணுங்கிறதான நோக்கமா இருந்திருக்கும். இப்ப நரேந்திர மோடி அவர்கள் டெப்டி பிரைம் மினிஸ்டர் போடல, அவரு என்ன சொல்ல போனா டெப்டி ஸ்பீக்கரே அவர் போட விரும்பல, அவர் எங்க டெப்டி பிரைம் மினிஸ்டருக்கு போக போறாரு? ஏன்னா அதுல ஒரு அதிகார பகிர்வு இருக்கு இல்லையா, அது பொதுவாக தலைவர்களுக்கு அது ஒரு மாதிரியா இருக்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மகன் உதயநிதி, அது வேற விஷயம். ஆனா பிற தலைவர்கள் ஒரு அதிகார பகிர்வோட டெப்டி பிஎம் போஸ்டோ டெப்டி சிஎம் போஸ்டோ கிரியேட் பண்ணும்போது அதுல சில தயக்கங்கள் இருக்கும். அரசியல்ங்கிறதே அப்படித்தானே.
அடைய துடித்தல், அடைந்து விடுதல், அடைந்ததை அப்படியே வைத்துக் கொள்ள நினைத்தல், இதுதான் அரசியல். இதை தாண்டின அரசியல் கிடையாது யாரா இருந்தாலும். அப்போ உதயநிதி டெப்டி சிஎம் ஆகிறது மூலமா அவருக்கான உந்துதல் கிடைக்கும். இன்னொன்னு, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சித்தாந்தங்களை கடத்தினாதாங்க அது நிக்க முடியும். சரி, இளைஞரணி அனௌன்ஸ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ரெண்டு காலகட்டம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நாங்கள் பத்திரிகையாளர்கள், கலைஞர் அனௌன்ஸ் பண்றாரு, மதுரை ஜான்சி ராணி பூங்கான்னு எனக்கு நினைவு, மறந்துட்டேன். அப்போ அனௌன்ஸ் பண்ணும்போது என்னங்க திமுகவே இளைஞர் கட்சி தானே, அதுக்கு எதுக்கு இளைஞரணின்னு நான்லாம் அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா நாங்க திமுகவோட ஆரம்ப கட்டத்துல இருந்து வந்ததுனால அப்படி இளைஞர்களாக தான் எங்களுக்கு தோணுச்சு. எல்லாருமே அந்த முப்பது முப்பத்தி ரெண்டு அந்த வயசை தாண்டினவங்களா தான் இருந்தோம். அண்ணாவே கட்சியா இருக்கும்போது நாற்பது வயசு தான். அப்போ இளைஞர்களா தான் இருக்காங்க, இதுக்கு ஒரு இளைஞரணி தேவையான்னு நினைச்சேன். ஆனா கலைஞர் என்ன சொன்னாருன்னா, இளைஞரணி உருவாக்குனா தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம சித்தாந்தங்களை கொண்டு போக முடியும்னு நினைச்சு சொன்னாரு. எனக்கு என்னமோ அது இப்ப கரெக்ட் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு இன்னொரு தலைமுறை இன்னொரு தலைமுறை என்ன, ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்தவங்களுக்கு எந்த அளவுக்கு திராவிட சித்தாந்தம்லாம் தெரியும்னு எனக்கெல்லாம் உண்மையிலேயே சந்தேகமா இருக்கு.
இன்னொரு விஷயமும் நம்ம அதுல பாக்கணுமா சார்? ஒரு அடையாளம் காண்பிக்க வேண்டிய ஒரு கட்டத்திலையும் திமுக இருக்குதா? அடுத்த கட்ட வாரிசு யாரு அப்படிங்கிறத ஒரு அதிகாரப்பூர்வமா சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இருக்குதா இங்க?
திமுக வந்து இயல்பாகவே நீங்க ஊர்களில் பாத்தீங்கன்னா அப்படியான அடையாளப்படுத்துதல் உண்டு. எங்க ஓன் ஊர்ல எடுத்தீங்கன்னா, நான் ஸ்கூல் டேஸ்ல படிக்கும்போது யார் வந்து திமுகல பெரிய பதவியில இருந்தாங்களோ அவங்களோட பேரன்கள் இல்லைன்னா அதற்கும் அடுத்த நிலையில கொள்ளு பேரன்கள் வந்து திமுகல இப்ப இருக்காங்க. ஆனா அதுதான் அந்த சித்தாந்த ரீதியாக குடும்பங்கள் வந்து குடும்பம் குடும்பமா இருக்கிறது. குடும்ப கட்சின்னு அதை நம்ம வர்ணிக்க முடியாது. குடும்பம் குடும்பமாக ஒரு சித்தாந்தத்துல இருக்கணும்ல. பாரதிய ஜனதா சித்தாந்தம் குடும்ப குடும்பமா ஆர் எஸ் எஸ் குடும்பம்னு சொல்றதை நம்ம பார்க்கத்தானே செய்யறோம். ஆர் எஸ் எஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்னு அதுல தவறு இருப்பதாக நான் கருதலை. காரணம், பல்வேறு சித்தாந்தங்களால் ஆனது அரசியல். அரசியல் வந்து ரொபாட்டிக் கிடையாது, ரிஃப்ளெக்டிவ். எந்த ரத்தனமா அரசியல் பண்ண முடியாது, ரிஃப்ளெக்ட் பண்ணணும். சமுதாயத்தோட தேவைகள், சாதாரண மக்களோட அபிலாஷைகள், ஒரு காமன் மேன் என்ன எதிர்பார்க்கிறான், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்படின்னா திருப்பி இளைய தலைமுறையிட்ட இருந்தா நமக்கு அந்த ஃபீட்பேக் வரணும். அப்போ இளைஞர்களாக முன்னெடுத்து முன்னெடுத்து போகும்போதுதான் ஒரு சித்தாந்தத்துக்கு அழிவு இருக்காது, ஒரு கட்சிக்கு அழிவு இருக்காது. நூறு வருஷம் ஆனாலும் திமுக வந்து ஆட்சியில இருக்கும் என்று நேற்றைக்கு பவளவிழால முதலமைச்சர் சொன்னாரு. ஜெயலலிதா அவர்கள் கூட அதுதான் சொன்னாங்க, நூறு வருஷம் ஆனாலும் அதிமுக ஆட்சியில இருக்கும்னு. ஆனா அந்த சித்தாந்தங்களை அவங்க அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக தவறிட்டாங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஏனென்றால் அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த வசீகரம் அதெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்கள்ல இல்லாமலே போயிருச்சு. இப்ப பார்ட்டி வந்து ரொம்ப சிரமப்படுது. அதாவது ஓட்டு வங்கி இழப்பு வரக்கூடாது. எல்லாருக்குமே குறிப்பிட்ட ஓட்டு வங்கி தாங்க. நூறு சதவீத ஆதரவுங்கிறது எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த நாட்டிலையும் கிடையாது. ஏதோ ஒரு வகையான குறிப்பிட்ட ஒரு சித்தாந்தங்களை அடிப்படையில ஒரு முப்பது சதவீத ஓட்டு வங்கி இருக்கலாம், நாற்பது சதவீத ஓட்டு வங்கி இருக்கலாம். எங்க காலத்துல அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வரும்போது கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வந்து ஓட்டு வங்கி இருந்தது. அப்பவும் காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பது சதவீதம் இருந்தது இல்ல.
அப்ப காங்கிரஸ் சித்தாந்தத்துக்கு நாற்பது சதவீதம் ஆதரவு இருந்திருக்கு. இப்ப இந்த அறுபது சதவீதம் தேய்மானம் ஆயிருக்கும். அந்த தேய்மானத்தை ஈடுகட்ட வேண்டிய கடமை வந்து தலைவர்களுக்கு இருக்கு. அப்படி ஈடுகட்டினா தான் அடுத்தடுத்த வருடங்கள் இல்லைன்னா இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைகள், அந்த தலைமுறைகள்ல வந்து சித்தாந்தம், அரசியல் முனைப்பு, அரசியல் விழிப்புணர்வு எல்லாம் நிலைத்து நிற்கும்.
நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களுக்கு. துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் அமைச்சர் udhayanithi stalin அவர்களுக்கு வாழ்த்துக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி சார்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.